அண்டம் முழுவதும் இருள் சூழ்ந்த காலம், அசுர சக்திகள் பெருகி தர்மம் தளர்ந்த நேரம். அந்த நொடியில் பரமசிவனின் நெற்றிக்கண் ஒளியிலிருந்து ஒரு தீஜ்வாலம் உருவாகிறது. அந்த ஒளிதான் இந்த உலகையே காக்க வந்த ஆறுமுகன். இந்த வீடியோவை பார்க்க வந்த நீங்க நிச்சயமா ஒரு முருக பக்தரா தான் இருப்பீங்க. ஏன்னா முருக பக்தர்கள் மட்டும்தான் முருகனின் சரித்திரத்தையும் மகிமைகளையும் முருகன் நிகழ்த்திய பேரதிசயங்களையும் திருவிளையாடல்களையும் பற்றி அதிக அளவில் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவாங்க. அந்த வகையில ஒவ்வொரு முருக பக்தர்களும் கட்டாயம் தங்கள் வாழ்வில் ஒரு முறையாவது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய கந்தனின் பெருமைகளை பேசும் கந்த புராணத்தின் ஆதி முதல் அந்தம் வரை இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் முருகா போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொறி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. புராணங்களில் பெரிய புராணம் சிவனடியார்களை பற்றியது. அந்த பெரிய புராணம் பாடுவதற்கு சேக்கிழாருக்கு சிவபெருமான் உலகலாம் என்று அடியெடுத்து கொடுத்திருக்காரு. மதுரையில் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்களை பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணமாக இயற்றியிருப்பாரு. அதே போல கந்தபெருமானின் வரலாற்றை கூறுவது இந்த கந்த புராணம். இதை இயற்றியவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் அவரா ஒன்னும் இந்த கந்த புராணத்தை இயற்றலங்க. சமஸ்கிருதத்துல இருந்த நூலை தமிழ்நாட்டு மக்களும் தமிழ் மக்களுக்கும் அந்த கந்த புராணம் போய் சேரணுங்கிற நோக்கத்தோடு முருகப்பெருமானே கச்சியப்ப சிவாச்சாரியாரை தொடர்பு கொண்டு முருகப்பெருமானுடைய பேரருளால் சமஸ்கிருதத்தில் இருந்த கந்த புராணம் தமிழில் உருவாக்கப்பட்டிருக்கு. புராணம்ங்கிறது சுருக்கமா உள்ள வேதங்களை தெளிவா விரிவா விளக்கமா எடுத்து சொல்றதுதான். வேதத்துல இருக்கக்கூடிய தர்ம விதிகள் பாமர மக்கள் படிக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் சிரமமா இருக்கும். அதை எல்லா மக்களுமே புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் புராணங்களை கதை வடிவத்துல வேதங்கள் இதிகாசங்களோட உட்பொருளை கொஞ்சம் கற்பனை கலந்து எழுதி வச்சிருக்காங்க. அந்த காலத்துல 18 புராணங்களும் சமஸ்கிருதத்துல தான் இருந்திருக்கு. இந்த புராணங்கள்ல ஒன்னா இருக்கிறது தான் ஸ்கந்த புராணம். இந்த ஸ்கந்த புராணத்துல இருக்கிற சங்கீர சங்கீதையின் ஒரு பகுதி தான் 7 காண்டங்கள் கொண்ட சிவரகசிய காண்டம். இதுல இருந்துதான் கச்சையப்ப சிவாச்சாரியார் தமிழில் கந்த புராணத்தை எழுதியிருக்கார். இந்த கச்சையப்ப சிவாச்சாரியார் கிபி 12ஆம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்துல வாழ்ந்திருக்காரு. காஞ்சிபுரத்துல இருக்கிற குமரக்கோட்டத்தோட அர்ச்சகரா இருந்த காலத்தியப்ப சிவாச்சாரியாரோட புதல்வர் தான் இவர். தமிழ் சமஸ்கிருதம்னு 2 மொழிகளிலும் வல்லவரா இருந்த கச்சையப்பரோட கனவில் முருகப்பெருமானே நேரடியா வந்து கந்த புராணத்தை தமிழில் எழுத சொல்லியிருக்காரு.
தன்னால எழுத முடியுமான்னு தயங்கின கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு கந்த புராணத்தோட முதல் அடிய திகடச் சக்கரம் செம்முகம் ஐந்துளான்னு முருகப்பெருமானை எடுத்து கொடுத்திருக்காரு. திகடச் சக்கரம்ங்கிற வார்த்தைய திகழ் தசக்கரம்னு எடுத்துக்கணும். அதாவது திகழ்கின்ற 10 கைகளை உடையவன், செம்முகம் 5 உடையவன்னு விநாயகரை போற்றி தொடங்குது இந்த பாடல் வரிகள். இதை தொடக்கமா வச்சு கச்சியப்பர் பாட தொடங்கி இருக்காரு. தினமும் 100 100 பாடல்களா எழுதி முருகனோட காலடியில வச்சிருவாரு. மறுநாள் பார்த்தா அந்த பாடல்கள்ல சில திருத்தங்கள் செஞ்சிருக்கும். அதை செஞ்சது நம்ம முருகப்பெருமான் தான். கச்சியப்பர் சங்கர சம்ஹிதையில இருந்து முதல் 6 காண்டங்களான சம்பவ காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவ காண்டம், தட்ச காண்டம் மட்டும் கந்த புராணத்துல சேர்த்திருக்காரு. சிவாச்சாரியார் அவர் இயற்றிய 10,345 பாடல்களை இந்த 6 காண்டங்களா பிரிச்சிருக்காரு. நூலை இயற்றிய பிறகு அரங்கேற்றத்திற்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. கடவுளை வணங்கிட்டு திகடச்சக்கரம்னு பாட்டா அவர் வாசிச்சதும் ஒரு புலவர் திகடச்சக்கரம்னா என்னன்னு கேட்டிருக்காரு. அதற்கு அவர் திகழ் தசக்கரம்னு சொல்லியிருக்காரு கச்சியப்பர். லகரமும் தகரமும் சேரும்போது அது தகரமா மாறுற சந்தி இலக்கண முறை தொல்காப்பியத்துல கூட கிடையாது. அதுக்கு பின்னாடி வந்த எந்த நூல்கள்லையும் இப்படி இல்லவே இல்லை. நீங்க எப்படி இந்த மாதிரி சேர்த்திருக்கீங்கன்னு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வாக்குவாதமே நடந்திருக்கு. இதனால கந்த புராண அரங்கேற்றம் முதல் முறையா நின்னு போயிருக்கு. அன்றிரவு அவரோட கனவுல வந்த முருகப்பெருமான் நாளை அந்த புலவரின் சந்தேகம் சரியான முறையில தீர்க்கப்படும்னு சொல்றாரு. மறுநாள் அரங்கேற்றம் தொடங்குற நேரத்துல ஒரு புலவர் கையில வீர சோழியம்ங்கிற நூலோட அரங்கேற்றத்துக்கு வராரு. அதுல சந்தி பரணத்துல 18வது செய்யுள்ள திகடச் சக்கரம்னு தொடரும் இலக்கண விதி இருக்குன்னு எடுத்து சொல்றாரு. புலவர்கள் திருப்தி அடைஞ்சதும் வந்து அந்த புலவர் அந்த இடத்தை விட்டு மறைஞ்சு போறாரு. அப்பதான் அவங்க சந்தேகத்தை தீர்க்க கச்சியப்ப முனிவருக்கு முதலடி எடுத்து கொடுத்தது அப்பன் முருகப்பெருமானேன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு மெய் சிலிர்த்து போயிருக்காங்க. இந்த அரங்கேற்றம் நடந்து முடிய கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகியிருக்கு. இந்த கந்தபுராணத்துல வர சூரபத்மன், ஆணவமலம், சிங்கமுகன், கன்மமலம், தாரகம், மாயாமலம், ஞான பண்டிதனாகிய கந்தவேல் அந்த மும்மலங்களை அறுத்து ஆன்மாக்களாகிய தேவர்களை பந்தத்துல இருந்து விடுவிச்சாருங்கிறது தான் இந்த கந்த புராணத்தோட உட்பொருள். கந்த புராணத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் படைப்பவரான பிரம்மதேவர்களின் புத்திரர்களில் ஒருவர் தான் காஷ்யப்பர். அவர் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவமிருந்து சிவனிடமிருந்து பல வரங்களை பெற்றிருந்தார். ஒரு சமயம் தேவர்கள் யாவும் வலிமையிழந்து இருந்த காலத்தில் அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியார் அசுரர்களின் வளர்ச்சிக்காகவும் அசுரர்களின் சக்தியை அதிகரிக்கும் பொருட்டு காஷ்யப்பரின் தவ வலிமையால் அசுரகுலம் தழைக்கும் பொருட்டு ஒரு திட்டம் தீட்டியிருந்தார்.
தன்னோட திட்டத்தை செயல்படுத்த அசுர குலத்தை சேர்ந்த அசுரேந்திரன் மற்றும் மங்களகேஷியின் தம்பதியருக்கு புதல்வியாக பிறந்த சுரசையை தேர்ந்தெடுத்து அவளுக்கு தான் கற்ற பல மாய கலைகளையும் கற்றுக் கொடுத்திருக்காரு. கலைகளை கற்றுத் தேர்ந்த சுரசையை பலவாறு சோதிச்சிருக்காரு. சுக்கராச்சாரியாரின் பல கடினமான செயல்களில் அகப்படாமல் தான் கற்ற கலைகளை கொண்டு வெற்றியடைந்தாள் சுரசை. அவளின் சாதுரியமான அறிவையும் செயல்திறனையும் கண்ட சுக்கராச்சாரியார் இன்று முதல் நீ மாயை என்று அழைக்கப்படுவாய்னு சொல்லியிருக்காரு. மாயையிடம் அசுரகுல தேவர்கள் வலிமையும் அழிவும் இன்றி இருக்க வேண்டும் என்பதே உன் தந்தையான அசுரேந்திரனின் ஆசையும் கூட. அசுர குலத்தை சேர்ந்தவர்களோ தேவர்களால தொடர்ந்து அழிக்கப்பட்டு வராங்க. நம் குலத்தை சார்ந்தவர்களின் அழிவை தடுக்க உனக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இப்பொழுது. நீ முயன்று அதில் வெற்றி பெற்றுவிட்டால் தேவர்களை நாம் அடக்கி நமது அதிகாரத்தையும் ஆட்சியையும் ஈரேழு உலகிலும் செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு ஆச்சரியமடைந்த மாயை அசுரகுலம் தழைக்க நான் என்ன செய்ய வேண்டும் குருவேன்னு சுக்கராச்சாரியார் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காஷ்யபரை மயக்கி அவரின் மூலம் மிகச்சிறந்த வலிமை மிகுந்த அசுர வீரர்கள் பல பேரை நீ உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். மாயை தனது மாய சக்திகளால் ஒரு புதிய மாளிகையும் எழில் மிகுந்த நந்தவனத்தையும் காஷ்யபர் இருந்த கானகத்துல உருவாக்கி இருக்கா. காஷ்யபரின் வருகைக்காக காத்து கொண்டிருந்திருக்கா. அவள் எதிர்பார்த்தபடியே காஷ்யபரும் அங்கு வந்து சேர்ந்திருக்காரு. அதற்கு பிறகு மாயை தான் கற்ற மாய சக்திகளால் காஷ்யபரை மயக்கி இருக்கா. இதனால் காஷ்யபர் தான் பெற்ற தவ வலிமை அனைத்தையும் இழந்திருக்காரு. காஷ்யபரும் மாயையும் முதலாம் பொழுதில் மானிட உருவத்தில் இணைந்து மானுட தலையுடன் கூடிய சூரனை பெற்றெடுத்திருக்காங்க. இரண்டாம் பொழுதில் சிங்க உருவில் இருவரும் இணைந்ததால் சிங்க முகத்துடன் கூடிய சிங்கனை பெற்றெடுத்திருக்காங்க. மூன்றாம் பொழுதில் யானை உருவில் இணைந்ததால் யானை முகத்துடன் கூடிய தாரகனும், நான்காம் பொழுதில் ஆட்டின் உருவத்தில் இருவரும் இணைந்ததால் ஆட்டுத்தலையுடன் கூடிய அசமுகி என்னும் அசுர பெண்ணையும் பெற்றெடுத்திருக்காங்க. இவர்களின் இணைவின் போது வெளிப்பட்ட வியர்வை மூலம் ஆயிரக்கணக்கான அசுர வீரர்கள் உருவாகி இருக்காங்க. காலங்கள் வெகுவாக கடந்திருக்கு. காஷ்யபரின் புத்திரர்கள் இளம் வயதை அடைஞ்சிருக்காங்க. ஒரு சமயம் புத்திரர்கள் அனைவரும் அவங்களோட தாய் தந்தை கிட்ட போய் இப்போ நாங்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டி நின்றிருந்திருக்காங்க. அந்த வேளையில் தந்தையான காஷ்யபர் தர்ம வழிமுறைகளை பின்பற்றி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காரு. ஈசன் ஒருவன் மட்டுமே அழிவில்லாதவர், அவரை எண்ணி நாம் வாழ்ந்து இந்த பிறவி பெருங்கடலை கடக்க வேண்டும் அப்படின்னு தன்னுடைய புத்திரர்களுக்கு ஆலோசனை கூறியிருக்காரு. அதற்கு பிறகு அவர் தன்னோட தவப்பணியை தொடர ஆரம்பிச்சிருந்திருக்காரு. அப்பொழுது தாயான மாயை தவ வாழ்க்கையிலும் ஆன்மீகத்திலும் விருப்பமில்லாமல் இந்த உலகில் தோன்றிய நாம் சுகபோகங்களுடன் எல்லா லோகங்களிலும் ஆட்சி செய்ய வேண்டும், தந்தையை காட்டிலும் தாய் சொல்லை பிள்ளைகள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அனைவரும் அசுரலோகம் சென்று அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியாரை சந்தித்து அவரிடம் ஆசை பெற்று ஆலோசனை கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நீங்க அப்படியே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாயின் முடிவை கேட்ட பிள்ளைகள் அனைவரும் விரைவாக பாதாள லோகத்தில் உள்ள சுக்கராச்சாரியாரை காண விரைந்து போயிருக்காங்க. தவத்திலிருந்த காஷ்யபர் கண் விழித்து பார்த்தபொழுது புத்திரர்கள் யாருமின்றி மாயை மட்டும் தனியாக நின்று கொண்டிருந்திருக்கா.
மாயையிடம் புத்திரர்கள் எங்கே என்று கேட்டபோது மாயை நிகழ்ந்த யாவற்றையும் காஷ்யபரிடம் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதாவது சுக்கராச்சாரியாரின் ஆலோசனைப்படியே தான் இங்கு வந்ததாகவும் அசுர குலத்தை மேம்படுத்துவதற்காக மட்டுமே நான் தங்களுடன் இணைந்ததாக சொல்லி அந்த இடத்தை விட்டு மறைந்து போயிருக்கா. அவள் மறைந்ததும் அவள் உருவாக்கிய அழகிய அரண்மனைகள் நந்தவனங்கள் யாவும் மறைந்து போயிருக்கு. மோகவயத்தால் அகப்பட்டு தான் செய்த தவறுகளால் இவ்வுலகம் அடையும் துன்பத்தை எண்ணி காஷ்யபர் மனம் வருந்தியிருக்காரு. அப்பொழுது அவரின் தந்தையான பிரம்மதேவர் அந்த இடத்தில் தோன்றி, காமனின் இலக்கிற்கு எவரும் விதிவிலக்கல்ல, ஆகவே நிகழ்ந்ததை எண்ணி மனம் வருந்தாமல் செய்த தவறுக்கான பரிகாரம் தேடுவாயாகன்னு சொல்லியிருக்காரு. நீர் செய்த இச்செயலால் விளையும் அனைத்து துன்பத்திற்கான தண்டனையை அளிக்கக்கூடியவர் சிவபெருமான் மட்டுமே. ஆகவே அவரை எண்ணி தவம் புரிந்து தண்டனையையும் மன்னிப்பையும் பெறு அப்படின்னு சொல்லி மறைந்திருக்காரு பிரம்மதேவர். தன் தந்தையின் கூற்றிலிருந்த உண்மையை உணர்ந்த காஷ்யபரும் தன் மனதை திடப்படுத்தி சிவபெருமானை நோக்கி தவம் புரிய ஆரம்பிச்சிருக்காரு. அசுரலோகத்தில் இருந்த சுக்கராச்சாரியாரை கண்ட அசுரர்கள் அனைவரும் அவரை வணங்கி ஆசி பெற்றிருக்காங்க. பின்பு மானிட உருவம் கொண்ட சூரபத்மன் சுக்கராச்சாரியாரிடம் தகுந்த ஆலோசனைகளை பெற்று சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிய தொடங்கியிருக்காரு. காலங்கள் யுகங்கள் என அனைத்தையும் மறந்து சிவபெருமானை எண்ணி அசுரனான சூரபத்மன் கடும் தவம் புரிய தொடங்கினான். தேவர்கள் அனைவரும் அவனின் தவத்தினை கண்டு மனதில் ஒரு விதமான அச்சத்தினை கொண்டனர். தேவர்கள் அனைவரும் இணைந்து சூரபத்மனோட தவத்தை கலைக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் சூரபத்மனோட தவத்தை யாராலையுமே கலைக்க முடியல. காலங்கள் விரைய எம்பெருமான் வருகை இல்லாமல் இவ்வுலகில் நான் வாழ்ந்து என்ன பயன் என எண்ணி தன் முன் ஒரு யாக வேள்வியை உருவாக்கினான் சூரபத்மன். தான் உருவாக்கிய யாக வேள்வியில் தனது அங்கங்களை வெட்டி வேள்வி தீயில் எறிந்தான். இறுதியாக தனது சிரசை வெட்டும் போது மாபெரும் போராளியுடன் எம்பெருமான் அவருக்கு காட்சியளித்தாரு. உன் தவத்தாலும் உன் மன உறுதியாலும் யாம் மனம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தை கேட்பாயாகன்னு சிவபெருமான் சொன்னவுடன் எம்பெருமானை வணங்கி அவரிடம் 108 யுகங்கள் உயிர் வாழவும் 1008 அண்டம் அரசாளவும் இந்திர ஞாழம் என்னும் தேரையும் வரமாக பெற்று தான் என்றும் அழியாமல் உயிருடன் வாழ சாகா வரமளிக்க வேண்டும் என்று வேண்டி நிற்பாரு சூரபத்மன். சிவபெருமான் சூரபத்மனை நோக்கி, உலகில் தோன்றிய உயிர்களுக்கு பிறப்பு என்பது எவ்விதம் இருக்கின்றதோ அவ்விதம் இறப்பு என்பதும் உண்டு. அதை யாராலும் மாற்ற இயலாது. இயற்கையை எவராலும் மீறி செயல்பட இயலாது என்று கூறி இவ்வரத்தினை தவிர்த்து வேறு வரத்தை கேட்பாயாகன்னு சொல்லியிருக்காரு. சிறிது நேரம் சிந்தித்த சூரபத்மன் தனது அழிவு என்பது தங்களின் சக்தியால் மட்டுமே நிகழ வேண்டும்னு சொல்லியிருக்காரு. தங்களால் இருக்கக்கூடாது என்றும் என்னை அழிக்கக்கூடியவர் எந்த பெண்ணின் வயிற்றிலிருந்தும் பிறக்கக்கூடாது என்றும் அவனால் மட்டுமே எனக்கு அழிவு நேரிட வேண்டும் என்ற வரத்தினை அழிக்க வேண்டும் என்று சூரபத்மன் வேண்டி நின்றிருக்காரு. எம்பெருமான் சூரபத்மன் வேண்டிய வரத்தையும் இந்திர ஞாலம் எனும் தேரையும் வரமாக அளித்தாரு. அதற்கு பிறகு அந்த இடத்தை விட்டு மறைந்து கைலாயம் சென்றிருக்காரு. சிவபெருமான் மறைந்ததும் எந்த குழந்தையையும் பெண்ணின் உதவியின்றி பிறந்திட முடியாது. தான் என்றும் அழிவில்லாதவன், தன்னை அழிக்க எவரும் கிடையாது என்ற ஆணவத்துடன் தான் பெற்ற வரத்தின் மகிழ்ச்சியை தன் சகோதரர்களுடன் பகிர்ந்து கொள்ள அவர்கள் இருக்கும் இடத்தினை நோக்கி பயணிக்க தொடங்குவாரு சூரபத்மன்.
அசுரலோகம் சென்று சுக்கராச்சாரியாரை வணங்கி தான் பெற்ற வரத்தினை பற்றி எடுத்துரைத்து அவரிடம் ஆசி பெற்றுவார். அதற்கு பிறகு சூரபத்மன் பதுகோமலை என்னும் பெண்ணை மணந்து வீரமகேந்திரபுரியை ஆட்சி செய்து வருவார். அதற்கு பிறகு அண்ட சராசரங்கள் அனைத்தையும் தனது குடையின் கீழ் கொண்டு வந்தும் தனது சகோதரர்கள் மற்றும் தன்னை போன்ற பல அசுரர்களை கொண்டும் ஆட்சி புரிந்து வந்திருக்காரு. சொர்க்கலோகம் சென்று இந்திரன் இல்லாததால் இந்திரனின் மகனான ஜெயந்தன் முதலான சொர்க்கலோகத்தை சேர்ந்த தேவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து அவர்களுக்கு எண்ணிலடங்கா பல துன்பங்களை கொடுத்து வந்திருக்காரு. அவர்கள் அடையும் துன்பத்தைக் கண்டு அசுரர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைஞ்சிருந்திருக்காங்க. ஆனால் இந்திரனோ சூரபத்மனின் வருகையை உணர்ந்து இந்திரலோகம் விடுத்து பூலோகத்தில் வந்து மறைந்து ஒளிந்து வாழ்ந்து வந்திருக்காரு. அசுரர்களின் அதர்ம செயலானது சொர்க்கலோகம் மட்டுமில்லாம பூலோகத்துல இருந்த அனைத்து ஜீவராசிகளையும் பாதிச்சிருக்கு. ஜீவராசிகளுக்கு இவர்கள் இழைத்த தீமைகளை கண்ட தேவர்கள் அனைவரும் இந்திரனுடன் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் தாங்கள் அடைந்து வரும் துன்பங்களிலிருந்து தங்களை காக்க வேண்டும் என்று அடிபணிந்து வேண்டியிருக்காங்க. தேவர்கள் அடைந்து வந்த இன்னல்களை அறிந்த சிவபெருமான் அவர்களுக்கு உதவும் பொருட்டு சூரனை வதம் செய்யக்கூடியவன் விரைவில் வருவான் என்று வாக்களிச்சிருக்காரு. சிவபெருமான் சூரனுக்கு அளித்த வரத்தின் அடிப்படையிலேயே அவனை அழிக்கக்கூடிய ஒருவரை உருவாக்க தொடங்கியிருக்காரு. அதாவது பார்வதி தேவி கருவுற்று ஈன்றெடுக்காமல் அந்த சக்தியினை உருவாக்க தொடங்கியிருக்காரு. தனது ஒற்றர்களின் மூலம் தேவர்கள் மற்றும் அவர்களின் வேந்தனான இந்திரதேவன் உட்பட அனைவரும் சிவபெருமானை காண கைலாயம் சென்றதை அறிந்து கொண்ட சூரபத்மன் தனது சகோதரனான தாரகாசுரனை அனுப்பி அவர்களை சிறைப்பிடிக்குமாறு உத்தரவிட்டிருக்கான். சிவபெருமானோட மூன்றாவது நெற்றிக்கண் திறக்கப்பட்டு அக்னி ஜுவாலைகள் சரவண பொய்கை ஆற்றில் விழ அசுரர்களை வதம் செய்வதற்காகவே 6 குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த 6 பேரும் 6 கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்க்கப்படுறாங்க. பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் போது ஆறுமுகன் எனும் முருகன் உருவாகியிருக்காரு. சிவனிடம் அழியாத வரம் வாங்கி இந்த உலகத்தையே கொடுமைப்படுத்தி வந்த சூரபத்மனை அழிக்க முருகன் அவரோட சேனை படைகளோடு தங்கியிருந்த இரண்டாம் படை வீடுதான் திருச்செந்தூர். முருகனோட அவதார நோக்கமே சூரபத்மனையும் அவனோட தம்பிகளையும் வதம் செய்யறது தான். சூரபத்மன் விஸ்வகர்மாவை கொண்டு மகேந்திரபுரியை உருவாக்கி ஆட்சி புரிந்து வந்தான். அதே போல் அவன் சகோதரனான சிங்கமுகன் அசுரபுரி என்ற நகரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். தாரகன் மாயாபுரி என்னும் நகரத்தை அமைத்து ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான். இவர்களின் சகோதரியான அஜமுகி என்பவள் தான் விருப்பப்பட்ட ஆடவனோடு அவன் விருப்பம் இருப்பினும் இல்லாவிட்டாலும் அவனுடன் கட்டாயமாக கூடி மகிழ்ந்து சிறிதும் ஒழுக்கமின்றி வாழ்ந்து வந்தாள். பின்பு அவர்களின் மற்ற சகோதரர்களுக்கு உலகில் உள்ள மற்ற எழில்மிகு பெண்களை பிடித்து வந்து அவர்களுக்கு இரையாக்கி கொண்டிருந்தாள். தங்களுக்கு அழிவு இல்லை என்னும் அகங்காரத்தோடு தங்களை எவராலும் வெல்ல இயலாது என்ற ஆணவத்தோடும் தாங்கள் பெற்ற வரத்தினை தவறாக பயன்படுத்தி அவர்களின் அழிவை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். இவர்களை எதிர்க்கும் வல்லமை கொண்ட சிவபுத்திரன் கந்தன் உருவானதை அறிந்த இவர்கள் கந்தனை அழிக்க பலவித முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அசுரர்களின் எதிர்ப்புகளை தாண்டி சிவபுத்திரனான கந்தன் சர்வ வல்லமையுடன் தோன்றி வளர்ந்து இவர்களை எதிர்க்கும் காலமும் கனிந்து வந்து கொண்டிருந்தது.
பார்வதி தேவியின் பாதச் சிலம்புகளிலிருந்து நவரத்தினங்களிலிருந்து நவதேவியர் உருவானாங்க. இவர்களே பின்னாளில் சிவபெருமானின் அருளால் நவகாளிகள் என்று அழைக்கப்பட்டு எல்லை தெய்வங்களாக இருக்கின்றனர். நவகாளிகளிடமிருந்து வீரபாகு முதலிய 9 லட்ச தேவ வீரர்கள் தோன்றியிருந்தாங்க. சரவண பொய்கையிலிருந்து தந்தையும் தாயுமான சிவன் பார்வதியுடன் கைலாயம் வந்த முருகப்பெருமான் விளையாட்டுகளில் அதிக ஆர்வம் கொண்டு தேவர்களை பல இன்னல்களுக்கு ஆளாக்கி நல்வழிப்படுத்தினார். தாமே சிறந்தவர் என்ற ஆணவத்தில் தேவர்கள் இருந்து கொண்டிருந்த நிலையில் அவர்களின் ஆணவத்தை அழித்து அவர்கள் கொண்ட எண்ணங்களிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு ஞான மார்க்கத்தை அவர்கள் செய்த விளையாட்டுகளின் மூலமாக அவர்கள் அறிந்து கொள்ளும் விதமாக முருகப்பெருமான் நடந்து கொண்டார். சிவபெருமான் முக்தி அளிக்கக்கூடியவர். சிவபெருமானின் அம்சங்களிலிருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். தேவர்கள் கொண்ட ஆணவ எண்ணங்கள் நீக்கி அவர்களை நல்வழிப்படுத்தினார். கந்தன் விளையாடிய விளையாட்டுகளிலிருந்து தாங்கள் கொண்ட ஆணவ எண்ணத்தை நீங்கிய தேவர்கள் முருகப்பெருமானிடம் பூலோகத்தில் சூரபத்மனால் தேவர்கள் அடையும் இன்னல்களை எடுத்து கூறி அவர்களிடமிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார்கள். அந்த வேளையில் எம்பெருமானும் கந்தன் இருக்கும் இடம் தோன்றி கந்தன் பிறப்பு பற்றிய முக்கியத்துவத்தையும் அவர் செய்ய வேண்டிய செயலையும் பற்றி எடுத்துரைத்தார். தனது செயல்களை செயல்படுத்த தொடங்கினார் முருகப்பெருமான். தேவர்களின் அரசனான தேவேந்திரன் இனியும் காலம் தாமதிக்காமல் சூரபத்மன் மற்றும் அவனது சகோதரர்களான சிங்கமுகன் தாரகாசுரனின் மீது படையெடுத்து அவர்களை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என எம்பெருமானிடம் உரைத்தார். தேவேந்திரன் கார்த்திகேயனை படைக்கு தலைவனாக்கி பிறகு சூரபத்மனோடு போர் புரிய தயாராக வேண்டும் என்று கூறினார். வீரபாகு முதலிய 9 லட்சத்து தேவ வீரர்கள் கொண்ட ஒரு தேவ படையை உருவாக்கினார். தேவேந்திரன் தேவர்கள் அடங்கிய படையை யுத்தத்திற்கு தயாராக இருக்கும் பொருட்டு அனைத்து ஏற்பாடுகளையும் கவனித்தார். கார்த்திகேயனோ மனதில் ஏதோ ஒரு குழப்பத்திலேயே இருந்தார். இதை உணர்ந்த எம்பெருமான் தனது அம்சமான 11 ருத்ரர்களின் அவதாரங்களிலிருந்து 11 ஆயுதங்களை கார்த்திகேயனுக்கு வழங்கினார். அனைத்து விதமான ஆயுதங்களையும் கொடுத்து அவற்றை பயன்படுத்தும் விதத்தையும் எடுத்துரைத்தார். தேவர்கள் கார்த்திகேயனை தங்களது சேனாதிபதியாக ஏற்றுக்கொண்டு சூரபத்மன் முதலான அசுரர்களின் மீது போர் புரிய தயாராக இருந்தாங்க. தாரகாசுரனிடம் அசுர ஒற்றர்கள் சிவபுத்திரன் வருகையை பற்றியும் தேவர்கள் போருக்கு தயாராக இருப்பது பற்றியும் கூறினார்கள். தாரகாசுரனும் அசுரர்களின் படைகளும் அவர்களின் தலைநகரை அடுத்துள்ள மாயாபுரியில் தயார் நிலையில் இருந்தாங்க. கந்தன் விஸ்வகர்மாவை கொண்டு ஆலயம் எழுப்பச் செய்து சிவபெருமானை வணங்கினார். இந்த அபாயத்திலிருந்து விடுபட தேவகுருவான பிரகஸ்பதியிடம் சூரபத்மனின் முழு கதையையும் கூறுமாறு கேட்டுக்கொண்டாரு முருகப்பெருமான். அவரும் சூரபத்மனை பற்றியும் அசுர குலத்தையும் பற்றியும் எடுத்துரைத்தார். அசுரர்கள் பற்றி அறிந்ததும் அவர்கள் நகரத்தை நிர்மாணித்த இடத்தையும் அந்நகரங்களை பாதுகாக்கும் விதத்தையும் கண்ட கந்தபெருமான் போரிட்டு அந்த நகரங்களை அழிக்க மனமில்லாமல் தன் வீரர்களில் ஒருவரான வீரபாகுவை சூரபத்மன் ஆட்சி புரியும் வீர மகேந்திரபுரிக்கு தூது செல்ல முடிவெடுத்தார். அதாவது கைது செய்யப்பட்ட அனைத்து தேவர்களையும் விடுதலை செய்து இனிவரும் காலங்களில் அறமற்ற செயல்களில் ஈடுபடுதல் கூடாது என்ற விதத்தில் செயல்பட்டால் போரானது தவிர்க்கப்படும் என்ற செய்தியை ஏந்தி வீரபாகு சூரபத்மனை காண அவனது அரண்மனைக்கு போறாரு. வீரபாகு கந்தபெருமான் அளித்த தூது செய்தியை வீரமகேந்திரபுரி அரசனிடம் எடுத்துரைத்தாரு. ஆனால் அரசனோ முருகப்பெருமான் உரைத்த தூது செய்திகளை ஆணவத்தால் அவமதித்து சொல்ல வந்த தூதுவரை கைது செய்ய ஆணை பிறப்பித்தாரு. இதனால் கோபம் கொண்ட வீரபாகு அங்கிருந்த அசுரர்களை எதிர்க்க துணிந்தாரு. இதனால் அங்கு ஏற்பட்ட போராட்டத்தில் சதமகன் மற்றும் வஜ்ரவாகு ஆகிய இரு அசுரர்கள் கொலை செய்யப்பட்டாங்க. அதற்கு பிறகு வீரபாகு திருச்செந்தூரில் விற்றிருந்த கந்தனை வணங்கி நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தாரு. கந்தன் இனியும் அவன் செய்யும் செயல்களை பொறுத்தலாகாது என்று கூறி திருச்செந்தூரிலிருந்து இலங்கை சென்று அங்கிருந்து சூரபத்மனின் நகரமான வீரமகேந்திரபுரிக்கு செல்ல தீர்மானித்தார். அதற்கு பிறகு தன்னுடைய படைகள் யாவற்றையும் தயார் நிலையில் கொண்டு சூரபத்மன் இருந்த இடத்தை அடைய ஆணை பிறப்பித்தார். தன் படைகள் யாவற்றையும் தயார் நிலையில் கொண்டு சூரபத்மன் இருந்த இடத்தை அடைய ஆணை பிறப்பித்தார். அனைத்து படைகளும் தயார் நிலையில் இருந்து அவர் கட்டளைக்கு அடிபணிந்து வீரமகேந்திரபுரியை நோக்கி சென்றன. கந்த பெருமானுடன் சென்ற பூதப்படைகளும் எட்டு திக்கும் கேட்கும் வண்ணம் ஒலிகளை எழுப்பி புறப்படத் தொடங்கின. பூத சேனைகள் கடல் மார்க்கமாக இறங்கி பயணிக்க தொடங்கிய போது அவர்களின் கண்களுக்கு பெரிய பெரிய திமிங்கலங்கள் கூட ஒரு சிறு புழுக்களின் குழுக்களாகவே காணப்பட்டன. அவர்களே இறங்கி நடக்க முற்படுகையில் கடலானது கலங்கி சேராகவே மாறியது. வீரமகேந்திரபுரி தென்கடலில் அமைந்துள்ள நான்கு புறமும் நீரினால் சூழப்பட்ட ஒரு தீவு போன்ற பகுதி. அந்த நகருக்கு வடக்கே அமைந்துள்ள தீவு இலங்கை என்ற நிலப்பரப்பு தீவு. இலங்கையிலிருந்து முருகப்பெருமான் அசுரர்களின் நகரமான வீரமகேந்திரபுரியை அடைய முற்பட்ட பொழுது அங்கு தோன்றிய பிரம்மதேவர், அசுரர்கள் வாழும் அப்பகுதியில் தாங்கள் செல்வது உகந்தது அல்ல, இங்கேயே தங்கியிருந்து போர் செய்ய தேவையானதை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அவரின் வேண்டுகோளை ஏற்ற முருகப்பெருமான் தேவதச்சனை அழைத்து உடனே இங்கு ஒரு பாசறையை ஏற்படுத்த ஆணையிட்டார். தேவதச்சனும் உடனே அழகிய மாடமாளிகை அமைப்புடன் கூடிய மண்டபங்களும் சோலைகளும் கொண்ட பாசறை ஒன்றை நியமித்தார். அதற்கு யமகூடம் என்று பெயரிட்டு அவ்விடத்திலிருந்து வீரமகேந்திரபுரியை தாக்குவதற்கான செயல்கள் மற்றும் முயற்சிகளை மேற்கொண்டாங்க. வீரபாகு கந்தனிடம், நம் தேவ படைகளுக்கு முன்பு அசுரப்படைகள் குறைந்த நேரத்திலேயே அழிவை நோக்கி சென்றுவிடும் என்று இருமாப்புடன் கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் கந்தபெருமான் எதிரியை எப்பொழுதும் குறைவாக எடை போடக்கூடாது என்றும் அவ்விதம் இருக்குமாயின் வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியமாகிவிடும், ஆகவே நாம் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று உரைத்தார். கந்தபெருமான் வீரபாகுவிடம் படைகளில் பாதியை அழைத்துக் கொண்டு தாரகாசுரனின் கோட்டைக்குள் சென்று அவனை வெற்றி கொள்ள வேண்டும் என்று உரைத்தார். வீரபாகுவும் படைகளில் பாதியை அழைத்துக் கொண்டு தாரகாசுரனின் அரண்மனையை நோக்கி சென்றாங்க. வீரபாகு வருவதை அறிந்த தாரகாசுரனும் தனது படையை நிறுத்தி அவர்களின் படைகளை அழிக்கத் தொடங்கினார். இரு படைகளும் நேருக்கு நேர் போரிட்டுக் கொண்டன. தாரகாசுரனின் அனைத்து அஸ்திரங்களையும் வீரபாகு முறியடித்துக் கொண்டே இருந்தார். வீரபாகுவின் அனைத்து விதமான அஸ்திரங்களையும் தாரகாசுரனும் முறியடித்துக் கொண்டே இருவரும் சமநிலையில் இருந்து போர் புரிந்து கொண்டிருந்தனர். அதற்கு பிறகு வீரபாகு தாரகாசுரனிடம், என் பிரபுவிடம் சரணடைவதே உனக்கு நன்மை அளிக்கும் என்றார். ஆனால் தாரகாசுரன் இனியும் தாமதிக்க கூடாது என வீரபாகுவை கொல்ல முற்பட்டான். வீரபாகு அவரின் தாக்குதலை எதிர்கொண்டு வெற்றியும் அடைந்தார். வீரபாகுவின் ஒவ்வொரு தாக்குதலும் தாரகாசுரனின் மாய வித்தைகளை கடந்து அவரை தாக்கத் தொடங்கின.
இவர்களை தாக்கி அழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட தாரகாசுரன் தன்னோட மாய சக்தியால ஒரு மிகப்பெரிய மலையை உருவாக்கி தன் சகோதரனோட நகரத்துக்குள்ள யாருமே நுழையாதபடி ஒரு மிகப்பெரிய கவசமாக அமைந்தாரு. மலைப்பகுதியில் தான் தாரகாசுரன் இருக்கிறான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் அசுரனின் பகுதியில் நுழைந்த உடனேயே மலையின் நுழைவாயில் உடனடியாக மூடப்பட்டு வேறொரு பக்கமாக திறந்து கொண்டது. வாயிலின் வழியாக சென்றவர்களின் நிலை என்னவாயிற்று என்று தெரியாமல் அனைத்து தேவர்களும் புரியாமல் நின்று கொண்டிருந்தனர். மலையின் உள்ளே அகப்பட்ட வீரபாகு முதலிய தேவர்கள் வெளிச்சமில்லாத அப்பகுதியில் என்ன செய்வது என்று புரியாமல் முருகப்பெருமானை எண்ணி வணங்கத் தொடங்கினர். தன் தாயிடம் பெற்ற வேலை கையில் ஏந்திய வண்ணம் மலைப்பகுதி இருக்கும் பகுதியை அடைந்து மலையான தாரகாசுரனை நோக்கி தனது வேலினை எய்வாறு முருகப்பெருமான். வேலானது தாரகாசுரனின் மாய வித்தைகளை அழித்து தாரகாசுரனையும் கொன்றது. அங்கு அகப்பட்ட தேவர்கள் அனைவரும் விடுதலை பெற்று முருகப்பெருமானை வணங்கினர். அடுத்து சிங்கமுகன் அழிக்கப்படுதல். தனது சகோதரனான தாரகாசுரன் அழிக்கப்பட்டு தெரிந்த சூரபத்மனும் சிங்கமுகாசுரனும் மிகுந்த சினம் கொண்டு கந்தனை அழிக்க வேண்டும் என்று போரில் மிகுந்த ஆவேசத்துடன் இறங்குவாங்க. சூரபத்மன் போர் புரிய வருகையில் சிங்கமுகன் அவரை தடுத்து நானே முருகனை வதம் புரிகிறேன் என்று உரைத்து தனது சகோதரனான தாரகாசுரனை கொன்றவரை தேடி மிகுந்த கோபத்துடனும் ஆவேசத்துடனும் போர் நடக்கும் இடத்திற்கு சென்று போர் புரிய தொடங்குவார். தேவர்கள் அனைவரும் சிங்கமுகனின் மீது ஒவ்வொரு அம்பினையும் தொடுக்க அவரின் தலையானது கீழே விழுந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் சிங்கமுகன் மாயதந்திர கதைகளை பிரயோகப்படுத்தி திரும்பவும் வேறொரு தலையை உருவாக்கி அவர்களை விட மிகுந்த பலசாலியாக போர் புரிய தொடங்குவார். சிங்கமுகாசுரனின் ஒவ்வொரு தலையும் கீழே விழும்பொழுது வேறொரு தலையை உருவாக்கும் விதத்தில் வரம் பெற்றுள்ளான் என்பதை அறிந்த தேவ வீரர்கள் அவனை அழிப்பது எளிமையானது அல்ல அப்படிங்கிறத உணருவாங்க. தேவ வீரர்கள் அனைவரும் கந்தனை எண்ணி தியானிக்க கந்த பெருமானும் அவ்விடம் தோன்றி தன்னிடம் உள்ள வேலினை சிங்கமுகனின் மார்பு பகுதியை நோக்கி எய்தாரு. வேலன் வந்த வேகத்தில் சிங்கமுகனின் நெஞ்சு பகுதியில் மிகவும் ஆழமாக வேல் வந்த வேகத்தில் சிங்கமுகனின் நெஞ்சு பகுதியில் ஆழமாக பாய்ந்து அவனை அழித்து மீண்டும் கந்தனின் கரங்களில் வந்து சேர்ந்தது. அதுக்கடுத்ததாக பானுகோபன் அழிக்கப்படுதல். தனது சகோதரனான தாரகாசுரனையும் சிங்கமுகனையும் அழித்து அசுரனின் சேனைகள் யாவும் அழிந்த பின்பும் சூரபத்மனின் ஆணவம் என்பது குறையவே இல்லை. கந்தனை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவனிடம் இருந்தது, அதிகரித்து கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் சூரபத்மனின் மகனான பானுகோபன் தான் போருக்கு சென்று வர அனுமதி வேண்டி நின்றான். மாயவித்தைகள் பல அறிந்தவனும் தனது மகனான பானுகோபன் எதிரியை நோக்கி போருக்கு செல்ல அனுமதி அளித்தான் சூரபத்மன். மாயவித்தைகள் பல அறிந்து அதை பயன்படுத்தியும் எதிரில் நின்ற கந்தனை வெற்றி கொள்ள முடியாமல் கந்த பெருமானால் அழிக்கப்படுகிறான் பானுகோபன். தனது மகனும் இறந்தான் என்ற செய்தியை கேட்டதும் இனியும் அமைதி காத்தல் ஆகாது என்று சூரபத்மன் தானே எதிரியை கொல்ல போர்க்களத்தை நோக்கி விரைந்து சென்றான். அங்கே எதிராளியை கண்ட சூரபத்மன் அவரை கொல்லும் விதத்தில் பலவிதமான அம்புகளை தொடுத்தான். அவைகள் யாவற்றையும் கந்த பெருமான் தனது கடைக்கண் பார்வையால் தெரிந்தார். சூரபத்மன் தனது மாய பலத்தினால் பல உருவங்கள் எடுத்தும் முருகப்பெருமானை நோக்கி போர் தொடுத்து கொண்டே இருந்தான். எதிரிகளிடத்தில் கருணை கொண்ட கருணாநிதியின் மகனான கந்தன் சூரபத்மனின் செயல்களைக் கண்டு சினம் கொள்ளாமல் சூரபத்மனிடம், நீர் சிறைப்பிடித்து வைத்துள்ள தேவர்களை விடுவித்தால் நீர் உயிர் வாழலாம் என்று எடுத்து கூறுவார். அந்த பொழுதில் தன்னை அழிக்க வந்தவன் யார் என்று உணர்ந்து கொண்டான் அசுரன். ஒரு சிறு பாலகனை கொல்வது என் வீரத்திற்கு முறையாகுமா என எண்ணினான். ஆனால் சூரபத்மன் கொண்ட ஆணவம் கந்தனின் அருளையும் அறிவுரையையும் ஏற்க மறுத்தது. அவன் மீண்டும் மீண்டும் கந்தனை கொல்லும் நோக்கமில்லாமல் எதிர்த்து போர் புரிய விருப்பம் கொண்டவனாக போர் புரிய தொடங்கினான். முருகனின் உருவத்தையும் தோற்றத்தையும் கண்டு, சிறு பாலகனே, இங்கு நில்லாமல் ஓடிவிடு, இல்லையேல் உன் அழிவு உறுதியாகிவிடும் என்று ஏளனப்படுத்தி அவர் பயம் கொள்ளும் நோக்குடன் தனது மாய சக்திகள் மூலம் மாபெரும் அலைகள் கொண்ட கடலாக உருமாறி பயப்படுத்தத் தொடங்கினான் அசுரன். அந்த அலைகள் கொண்ட கடல்களின் மீது முருகன் சக்தி வாய்ந்த அம்புகளை எய்தார். அந்த அம்புகளின் சக்தியால் கடல் சிறியதாக தோன்றவே அவன் தன் மாய சக்தியால் மிகப்பெரிய மகா சமுத்திரமாக உருவாகினான். மிகப்பெரிய அலைகளைக் கொண்டு கந்தனை பயப்படுத்தும் நோக்குடன் அவனருகே அலைகளை தோற்றுவித்தான். ஆனால் கந்தன் சிறிதும் தாமதிக்காமல் அவனின் மீது நூற்றுக்கணக்கான அம்புகளை எய்தார். அந்த அம்புகளின் சக்தியால் மாபெரும் சமுத்திரம் பின்வாங்கத் தொடங்கியது. இருப்பினும் கந்தனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு மனதில் தோன்றவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன் வீரத்திற்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் கருதினார். கந்தனும் சூரனின் மன எண்ணங்களை அறிந்து அவரை ஆட்கொள்ளும் பொருட்டு, சூரன் கொண்ட ஆணவத்தை அழிக்கும் பொருட்டு தன் திருப்பெரு வடிவத்தை காட்டியருளினார். சிவனும் முருகப்பெருமானும் மணியும் ஒளியும் போல இருவரும் ஒருவரே என்பதை உணர்த்தும் வகையில் தன் தன்மை மாறாது போர் புரிய தொடங்குவார். முருகப்பெருமானின் விஸ்வரூபத்தை கண்ட சூரன் போர் புரிய ஆகாது என்று உணர்ந்து கொண்டார். தன்னை அழிக்க பரம்பொருளே வந்திருப்பதாக உணர்ந்து கொண்டார். இருப்பினும் அவன் கொண்ட ஆணவம் அழியாது அவனை மாற்று வழிகளில் பயணிக்க வைத்தது. தான் கற்ற கலைகளின் மூலம் கடலாய் மாறி போர் புரிய தொடங்கினான். எதுவும் உதவி செய்யாமல் தனக்கு உதவியாயிருந்தவர்களும் இல்லாமல் இருக்கின்ற போதிலும் தனது அறியாமையால் மயங்கி தத்தளித்தான். தன்னோடு போர் புரிய வந்திருக்கும் எதிராளியோ தான் என்று வணங்கும் இறைவனே என அறிந்தும் அவரிடம் அடிபணிய அவன் கொண்ட ஆணவம் அவனை விடவில்லை. முருகப்பெருமானும் அவன் கொண்ட ஆணவத்தை அழித்து அவனை ஆட்கொள்ளும் பொருட்டு கரங்களில் ஏந்திய வேலினை அவனை நோக்கி எறிந்தார். முருகப்பெருமான் எறிந்த வேலானது அவன் சென்ற இடமெல்லாம் துரத்திச் சென்றது. இறுதியாக நடுக்கடலில் அவன் தனது மாய சக்தியால் மாமரமாய் மாறு வேடத்தில் நிற்க நீரினுள் சென்று மாமரத்தை இரு கூறாக்கி இறுதியாக நடுக்கடலில் அவன் தனது மாய சக்தியால் மாமரமாய் மாறு வேடத்தில் நிற்க நீரினுள் நின்று மாமரத்தை இரு கூறாக்கி சூரபத்மன் கொண்ட ஆணவத்தை அழித்தது. ஆணவம் அழிய பெற்ற சூரபத்மன் தான் என்றும் வணங்கும் இறைவனின் கரங்களால் அழிக்கப்பட்ட தான் அதை மாபெரும் பாக்கியமாகவே கருதுகிறேன். நான் உங்களை பயமுறுத்த கடலாய் மாறினேன். ஆகவே அந்த கடலின் வடிவமாகவே நான் என்றும் உங்கள் அருகில் தங்க விரும்புகிறேன் என்றும், உங்களை வணங்க வரும் பக்தர்கள் என்னிடம் நீராடியதுமே அவர்கள் கொண்ட ஆணவம் நீங்கி உங்கள் திருவடியே கதி என சரணமடையும் புத்தியை பெற வேண்டும் என்று வேண்டுவார். முருகனும் சூரபத்மன் வேண்டிய வரத்தை அளிப்பார். வேல்பட்டு இரண்டு பாகங்களாக இருந்த மாமரத்தின் ஒரு பகுதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடி சின்னமாகவும் மாற்றிக்கொண்டார். சூரன் மாமரமான இடம் மாம்பாடுன்னு அழைக்கப்படுது. இன்றும் அங்கு மாமரங்கள் தழைப்பதில்லை. பகைவனுக்கும் அருளும் காருண்ய மூர்த்தியான அவர் சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார். முருகனின் ஆணைப்படி வருணதேவரும் வீரமகேந்திரபுரியை கடலுக்கு அடியில் மூழ்கடிக்க போரானது நிறைவு பெற்றது. வெற்றி வீர திருமகனாய் முருகப்பெருமான் திருச்செந்தூர் வருகின்ற போது போர் முடிந்து அரசனை ஆட்கொண்டார். இங்கு சூரனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் சிவபெருமானை வணங்கும் பொருட்டு போருக்கு முன்பே கட்டப்பட்ட ஆலயத்தில் பூஜை செய்து வழிபட்டார். கந்தன் செய்த உதவிக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்திரன் தன் மகளான தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து வைப்பாரு. சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் இனிதே திருமண விழாவுடன் நிறைவேற்றது. இந்த வீடியோல கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ள சஷ்டி வரலாறு என்ன, சூரபத்மனுடைய அழிவு எப்படி இருந்தது, முருகப்பெருமான் அவனை எவ்வாறு அழித்தார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. கருணை கடலை கந்தா போற்றி, ஓம் முருகா போற்றின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்பவே வெறும் மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.